மொத்தம் 4 செட்டு ஓட வேண்டியிருக்கு. பந்தயம் ஒத்துழைப்பு தரணும். தரக்கரணம் 4 செட்டு லைனு கொண்டு வந்துருங்க. மொத்தம் 4 செட்டு ஓட வேண்டியிருக்கு. பூந்துட்டு பூந்துட்டு ரெண்டுமே ரெண்டு ரெண்டு செட்டா பிரிச்சிருக்கு.
தேஞ்செட்டில் மொத்தம் 13 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் செவல்பட்டி கிராமம் கோவில் திருவிழாவை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். தேஞ்செட்டு வண்டி பந்தயத்தில் 1 2 13 13 13 வண்டிகள். முதல் பிரிவில் முதலிடத்தை பிடிப்பதற்கு வைப்பாரா தங்கமேல் புறமா ஏ பாடு வந்தனா கீழே மாவிலங்கையா நடித்த யூரா கீழே முடிவென்னா.
போட்டோம்
கடுமையான போராட்டம். மீனாட்சி புறமா போடுங்க. கொஞ்சம் ஸ்லோவா போனேன், கொஞ்சம் ஸ்லோவா போனேன், ஸ்லோவா போனேன், ஸ்லோவா போனேன்,
அதான் அந்த மல்லு கொண்டு போனதெல்லாம் அந்த
ஸ்லோவா போனேன், ஸ்லோவா போனேன், ஸ்லோவா போனேன், ஸ்லோவா போனேன், ஸ்லோவா போனேன்.
போட்டோம்.
கடுமையான போராட்டம். முதலிடத்தை பிடிப்பதற்கு
அவர் கத்துறாரு.
வைப்பாரா? கடுமையான போராட்டம். வைப்பாரா இளங்கோவ தேவர் கீழ மாவிலங்கையா? கடுமையான போராட்டத்திற்கு வரும் முதலாவதாக இளங்கோவ தேவர் கீழ மாவிலங்கை, இரண்டாவதாக MRP builders வைப்பார். மூன்றாவது நான்காவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம் நடந்து கொண்டிருக்கின்றார். தேர்ந்தெட்டு வண்டி பந்தயத்தில் மொத்தம் 13 வண்டிகள். இன்னொரு சுற்று பந்தயம் இருக்கிற யாரும் போயிடாதீங்க, போயிடாதீங்க, போயிடாதீங்க.
போட்டு கொஞ்சம் ஓட்டிக்க.
முதலாவதாக இளங்கோவத்தவர் கீழ மாவிலங்கை இன்னொரு பேர் ஜாயின் பண்ணுங்க.
லெஃப்டில் நிப்பாட்டாத, லெஃப்டில் மாடு வந்துக்கிட்டு இருக்கு. போட்டோம், கொஞ்சம் ஓட்டிக்க.
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது சோசியம்மன் துணை இளங்கோவத்தவர் கீழ மாவிலங்கை முதலாவதாக. இரண்டாவது மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டம். MRP builders வைப்பாரா? போடுமே போட்டுமுனே. சூரப்பை ஓட்டுற மாடு கொக்கரசம் கோட்டு மாடு தானே மாப்பிள்ள?
போட்டு போட்டு போட்டு.
சூரப்பா கொக்கரசம் கோட்டு தானே? உன் பேரை ரெண்டு பேரும் பதிஞ்சு வச்சிருக்காங்க. ராஜா தேவர் கோயிலாங்குளம் தானே? ரைட்டு மாப்பிள, ரைட்டு மாப்பிள. போட்டுமுனே போட்டுமுனே போட்டுமுனே. மைக் வண்டி. மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. கீழே மாவிலங்கையா கோவிலாங்குளமா வைப்பாரா சுத்தினத்தம் முத்தா கொக்கரசங்கோட்டை சூரப்பனா எதிர்பட்டி சமுத்திர தனியா.
ஓரங்கட்டு ஓரங்கட்டுங்க. நல்ல
கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம். யா
இந்த சைடு ஓப்பன் ஓப்பன் ஓப்பன். 6 6. மாப்பிள ஓப்பன் ரெடியா இருங்க, கொடி வந்துடும். போட்டேன் போட்டு சல்லுன்னு போங்க.
போட்டுமுனே போட்டுமுனே போட்டுமுனே. முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தேவர் கீழ மாவிலங்கை.
13 சீக்கிரம் கருத்து 13.
முதல் மாட்டுக்கு வாயா. வீடியோ வண்டி
ஏ போட்டு போட்டு
முதலாவதாக இளங்கோவர் கீழ மாவிலங்கை முதலாவதாக.
போட்டேன்.
மூன்றாவதாக எம்ஆர்பி பில்டர் வைப்பார்.
ரோப்பு கால கால கெந்திரேன்,
நான்காவதாக வந்து கொண்டிருப்பது, நான்காவதாக தனிப்பட்ட குரடை நான்காவதாக வந்து கொண்டிருப்பது சேமுத்து தேவர் ஏ பாடுவனந்தல் சண்முகவேல் தேவர்.
கால கால கெந்திரேன் ரோப்பு. தண்ணி கொடுக்குறாப்புல பார்த்துக்கோ.
13 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக, ஒன்னாவது இரண்டாவது வண்டி தனியா, மூணாவது நாலாவது வண்டி தனி. போடு போடு, வேகமா போடுமே, வேகமா போடுமே, வேகமா போடுமே. பச்சை கொடி, பச்சை கொடி, பச்சை கொடி, பச்சை கொடி, பச்சை கொடி, பச்சை கொடி, பச்சை கொடி.
போட்டு போட்டு, ரைட்டில் போயிரு, ரைட்டில் போயிரு.
சூரப்பா
போட்டு.
மரமா இருந்தாலும் பரவாயில்ல. வா, பறக்கணும், வா, பறக்கணும், வா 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 வா, பின்னாடி வா வா வா. முதலாவதாக உடமரம் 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 தையல் போட முடியாது. திரு பறக்கு, திருப்பி திருப்பி ஏசு ஏசு, நல்ல லெஃப்ட் ஓரம் கட்டிரு, லெஃப்ட் ஓரம் கட்டிரு.
வா வா,
திருப்பி போடுறா, திருப்பி போடுறாரு.
போச்சுடா. வண்டி ஹெவியான வண்டிடா. போட்டு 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 போட்டு.
வண்டி எங்கே வராங்க?
சாமியை கொஞ்சம் லைட்டாக நாண்டு வைக்கோங்க. சாமியை நாண்டு போக சொல்லுங்க. மாணிக்கா
வரையில அடிச்சு நக்கணும் சங்கர மாடை.
ஓடியா ஓடியா, அண்ணா அவ்வளோதானே. ஓடியா ஓடியா வா. போட்டு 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 ஓடிக்க.
ராஜா தேவர் கோவிலாங்குளா. இரண்டாவது வந்து கொண்டிருப்பது கந்தசாமி தேவர் நினைவாக உத்ராண்டவர் சங்கர பேரை போடுமே.
ஓடிக்க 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 ஓடிக்க.
இரண்டாம் கடுமையான போராட்டத்திற்கு இரண்டாவது இளங்கோவன் தேவர் கீழ மாவிலங்கை.
போட்டு போட்டு ஓடி.
கோவிலாங்குளமா, சங்கர பேரியா கோவிலாங்குளமா, கருப்பு துறையா சூரப்பனா, கருப்பு துறையா சூரப்பனா.
போட்ட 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 போட்டு சைட்டில் வையா. போட்டுமா போட்ட
கடுமையான போராட்டம். மாட்டை நல்லா புடிச்சுக்கணே.
போட்டு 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 சும்மா போ. அதெல்லாம் சைட்டில் போனால் கீழே இறங்கி ஏறிக்கும்.
அந்த வீடியோ வட்டி மாட்டை ஒட்டி வராதியா. போட்டுமே தம்பி, புல்லட் ஓட்டுற தம்பி. அடுத்த வந்து ஒரு துண்டை கட்டிருங்க, இருட்டு நேரம். முதலாவதாக இளங்கோவத்தவர் கீழ மாவிலங்கை முதலாவதாக, இரண்டாவதாக முத்ராசையர் சங்கரப்பேரி கந்தசாமி தேவர் நினைவாக, மூன்றாவதாக உருவாட்டி காந்திதுணை ராஜா தேவர் கோவிலாங்குளம். மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக, 13 வண்டிகளிலே 3 வண்டிகள் தனியாக. முதலாவதா வந்து கொண்டிருப்பது ஒன்றுனை இளங்கோவத்தவர் கீழ மாவிலங்கை, இரண்டாவதாக கந்தசாமி தேவர் நினைவாக உத்ராடயர் சங்கரப்பேரி, மூன்றாவதாக உருவாக்கி காளிதுணை ராஜா தேவர் கோவிலாங்குளம்.
போட்டா
மூன்று வண்டிகள் தனியாக. முதலாவதாக ராமநாதபுரம் மாவட்டம், இரண்டாவதாக தூத்துக்குடி மாவட்டம், மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டம்.
ஓடியா ஓடியா கொஞ்சம் ஓடிக்கா ஓடிக்கா.
முதலிடத்தை பிடிப்பதற்கு ராமநாதபுரம் மாவட்டமா தூத்துக்குடி மாவட்டம்?
இன்னைக்கு இதே தமிழ் இதே இன்னைக்கு.
பின்னாடி நிக்கிறது கத்தக்கூடாது, கத்துறா இருந்தா அடுத்த பந்தயத்துக்கு கீழே இறங்கிருந்தேன். முதலாவதா வந்து கொண்டிருப்பது ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா இளங்கோவ தேவர் கீழ மாவிலங்கை முதலாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி சுத்தினத்தம் முத்து. இரண்டாவதா வந்து கொண்டிருப்பது தூத்துக்குடி மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா கந்தசாமி தேவர் நினைவாக சங்கரப்பேரி ருத்ரா டயர் ஓட்டி வருகின்ற சாரதி மறவர் கரிசல் குளம் கருப்பு துறை.
ஹலோ ஹலோ போட்டோம்.
மூன்றாவதாக ராமநாதபுரம் மாவட்டத்திற்கு பெருமையை சேர்த்திடா
இந்த ரேஸு செங்கல்பட்டி கூப்பிட்றேன். முதலாவதாக
உருவாட்டி காளிதுணை ராஜா தேவர் கோவிலாங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி டி கரிசல் குளம் சூரப்பன்.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஆரம்பிச்சு ஓட்டிக்க.
மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. முதலாவதாக கீழ மாவிலங்கை, இரண்டாவதாக சங்கரப்பேரி, மூன்றாவதாக கோவிலாங்குளம். ஏய் என்னடா மாப்பிள்ள சூரப்பா, என்ன வழக்கடிக்காதியா?
முதலாவதாக வந்து கொண்டிருப்பது தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவதாக முதலில் கொடி எடுத்து முதலாவதாக பேச்சியம்மன் இளங்கோவத்தவர் கீழ மாவிலங்கை முதலாவதாக, இரண்டாவதாக கந்தசாமி தேவர் நினைவாக ருத்ரா டயர் சங்கர பேரி, மூன்றாவதாக உருவாட்டி காளிதுணை ராஜா தேவர் கோவிலாங்குளம்.
போட்டு போட்டு ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க
போடுமே மாடு கடத்திக்க, அட்வான்ஸா ஓட்டிக்க, அட்வான்ஸா ஓட்டிக்கிறேன்னு.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க.
முதலாவதா வந்து கொண்டிருப்பது
இங்க வரும்யா கண்ணு. ஓட்டிக்க
கடுமையான போராட்டம். தங்கர பேரியா கீழ மாவிலங்கியா, தங்கர பேரியா கீழ மாவிலங்கியா, கருப்பு துறையா சுத்தி வந்து ரெண்டு பேரும் வண்டியில ஏறு.
ஓட்டிக்க ஓட்டிக்க ஓட்டிக்க
ரோப்பால நீ ரெண்டு பேரும் வண்டியில ஏறு, ரெண்டு பேரும் வண்டியில ஏறு,
ஓட்டிக்க ஓட்டிக்க.
ரெண்டு பேரும் வண்டியில ஏறு, ரெண்டு பேரும் வண்டியில ஏறு. கடுமையான போராட்டத்திற்கு பிறகு முதலாவதாக கந்தசாமி தேவர் நினைவாக ருத்ரா டயர் சங்கர பேரி முதலாவதாக, இரண்டாவதாக கீழ மாவிலங்கை இளங்கோப தேவர், மூன்றாவதாக ராஜா தேவர் கோவிலாங்குளம். மூன்று வண்டிகள் தனியாக, மூன்று வண்டிகள் தனியாக. எல்லை கோட்டில் நிற்கிறாள் வலையில் இல்லைங்க, எல்லை கோட்டில் நிற்கிறாள் வலையில் இல்லைங்க. முதலாவதாக தற்சமயம் எல்கை நோக்கி முதலாவதாக வந்து கொண்டிருப்பது கந்தசாமி தேவர் நினைவாக ருத்ரா டயர் சங்கர பேரி.
டக்குன்னு போயிட்டு லெஃப்டில் கோட்டில் உள்ள போய் பாதையில் ஏறு. போட்டு போட்டு ஓட்டிக்க. ஆறு
ஓட்டி வருகின்ற சாரணி மறவர் கரிசல் குளம் கரும்புத்துறை.
ஓட்டிக்க.
இரண்டாவதாக இளங்கோபத்தவர் கீழ மாவிலங்கை ஓட்டி வருகின்ற சாரணி சுத்தினத்த முத்து வண்டியிலேறு, யாரும் மறிக்காதா.
போயிட்டு கோட்டை தாண்டி லெஃப்ட் போய்க்க.
மூன்றாவதாக ராஜா தேவர் கோபிலாங்குளம் ஓட்டி வருகின்ற சாரதி சூரப்பா.
போட்டு ஓட்டிக்க.
நாலாவது மாடு பரிசு இருக்கிறேன். அப்படி நிப்பாடிக்கிறேன், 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 நிப்பாடிக்கிறேன்.
ஏ மாட்டே இல்லை, மாட்டே இல்லை.
முதலாவதாக வெற்றி பெற்றது சங்கரப்பேரி கந்தசாமி தேவர் நினைவாக ருத்ரா டயர்.
மாடு வராது.
நான்காவதாக வந்து கொண்டிரு. விளைவிக்கங்கனே, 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 விளைவிக்கங்கனே. நாலாவது தர்மா.